Welcome back to Inting Life. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ என்னென்னா, ஒரு bridal மேக்கப்பும் ஒரு ஷூட்டிங் மேக்கப்பும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். Bridal மேக்கப்புக்கு நம்ம நிறைய க்ரீம்ஸ், ப்ராடக்ட் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். ஆனால் ஷூட்டிங் மேக்கப் அப்படி கிடையாதுங்க. கொடுக்குற டைம் அவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம ப்ராடக்ட் வந்து எந்த அளவுக்கு ஈஸியாக கவரேஜ் கொடுக்குதோ அந்த மாதிரி ப்ராடக்ட் மட்டும்தான் நம்ம ஷூட்டிங்க்கு யூஸ் பண்ணணும். வாங்க இப்போ இதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, bridal makeup அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு hair style, saree drape and makeup இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். இதே நம்ம ஷூட்டிங் மேக்கப்னு போயிட்டா கண்டிப்பாக நம்மளுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும்தாங்க தருவாங்க. அந்த டைம்குள்ளே தான் நம்ம மேக்கப் பண்ணணும். ஸோ த்ரீ ஹவர்ஸ் எங்கே இருக்குது, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எங்கே இருக்குது? ஸோ இந்த டைம்குள்ளே நம்ம வந்து ஒரு ஹெவி கவரேஜ் கொடுத்தா மட்டும்தான் அந்த ஃபேஸ்க்கு வந்து நம்ம மேக்கப் கொடுத்து ஷூட்க்கு அனுப்ப முடியும். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேக்கப்க்கு bridal மேக்கப்க்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நிறைய இன்ச் இன்ச்சாக பார்த்து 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 நம்ம பண்ணுவோம், டைம் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபினிஷிங் லுக்கும் நல்லாயிருக்கும். இதே வந்து நம்ம ஷூட்டிங் மேக்கப்க்கு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு சின்ன விஷயம் நம்ம லைட்டாக தப்பு பண்ணால் கூட அங்கே கேமராவில் ரொம்ப அது பெரிய விஷயமா தெரிஞ்சிரும். அதுக்கு பத்து வாட்டி நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு இதை சரி பண்ணுங்க, இதை இங்கே பண்ணுங்க, ஏன் இங்கே லாஃபிங் லைன் இருக்குது, ஏன் இங்கே இப்படி இருக்குது, அங்கே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் மேலே கொஸ்டின் கேட்டு நமக்கு இன்னும் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா, bridal மேக்கப்பில் நம்மளுக்கு அவுட்புட் கிடைக்கிறத விட கேமராவில் ஷூட்டிங் மேக்கப்பில் கிடைக்கிற அவுட்புட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம அதை வந்து நம்மளுடைய ப்ரொஃபைலுக்காக யூஸ் பண்ணும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப நம்ம ப்ரொஃபைல் இன்னும் அதிகமாக ரீச் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ரிசப்ஷன் லுக் அப்படின்னா நம்ம வந்து கிளாசி லுக் வந்து நம்ம கொடுப்போம், பிரைட்க்கு கொடுப்போம் இல்லைங்களா? ஆனால் நம்ம வந்து ஷூட்டிங் மேக்கப் அப்படின்னு போகும்போது அங்கே வந்து நம்ம கிளாசி மேக்கப் கொடுக்கவே முடியாது. ஏன்னா இன்டோர்னா ஓகே, அவுட்டோர்னும் போது சன்லைட் ஹெவியாக இருக்கும். ஸோ அதனால என்ன ஆகும்னா, போட்ட மேக்கப்லாம் கிளாசி லுக் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் வலிஞ்சு வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஆட்ஸ் எல்லாமே வந்து மேட் ஃபினிஷிங்காக மட்டும்தான் மேக்கப் கேட்பாங்க. அதுதான் வந்து கொஞ்சம் ஃபேஸ்ல இருந்து கலையாம இருக்கும் அப்படின்றதுக்காகவும், கேமரா ரிஃப்ளெக்ஷன் அந்த கிளாசி லுக் வந்து கேமரா அந்த லென்ஸ்ல படுறதுனால அங்க கொஞ்சம் சில பிளர் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வரும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா மேட் ஃபினிஷிங் மட்டும்தான் ஷூட்டிங்க்கு கேட்பாங்க. நீங்க ஷூட்டிங் மேக்கப் பண்ண போறீங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்க வந்து கிளாசி லுக் வந்து டெக்னிக் கொண்டு போகாதீங்க, மேட் ஃபினிஷிங் இருக்கிற லுக்கை மட்டும் கொண்டு போங்க. இப்போ அதே மாதிரி நம்ம என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் மேட் லுக் கிடைக்கும், அதே மாதிரி எந்த ப்ராடக்ட்லாம் வந்து அவாய்ட் பண்ணால் நம்ம வந்து கிளாசி லுக்கை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஸ்ட்ரோப் க்ரீம்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து எந்த ஒரு ஃபவுண்டேஷனை மிக்ஸ் பண்ணி ஷூட்டிங் மேக்கப்புக்கு நம்ம பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது இது கிளாசி லுக்கை வந்து கிரியேட் பண்ணுறதுனால இதை நம்ம ஸ்கிப் பண்ணிடணும். அதே மாதிரி மேட் ஃபினிஷிங்காக இருக்கிற ஃபவுண்டேஷன்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, க்ரைலானோட சூப்பர் பேலட் தாங்க.
இந்த பேலட்டு ஓகேவா, இதில் இருக்க கேப் எல்லாமே போயிடுச்சு. நான் எப்படியும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. ஸோ இந்த பேலட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஷேட்ஸ் எல்லாமே இதில் வந்துடும். நீங்கள் ஷூட்டிங்க்கு அப்படின்னும் போது கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு இந்த ஒரு பேலட் இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து இது கூட ஒரு காம்பேக்ட் பவுடர் இதை மட்டும் வச்சுட்டு போய் நீங்கள் ஷூட்டிங் மேக்கப்பை ஃபுல்லாகவே கவரேஜ் கொடுத்து முடிச்சிட முடியும். ஸோ இந்த பேலட் இது வந்து ஆயில் ஸ்கின், இது வந்து ட்ரை ஸ்கின்காக. ஸோ டெர்மா கலர் இது வந்து ஆயில் ஸ்கின்காக. ஸோ இதில் இருக்க ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு மேட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மேட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு அந்த ஆயில் இருக்குது இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் பிளெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக நம்ம மெத்தடை மூவ் பண்ணி கொண்டு போகலாம் மேக்கப்புக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் நார்த் ஹியூடா பியூட்டி இதெல்லாம் வந்து நம்ம ஷூட்டிங் மேக்கப் கொண்டு போக முடியாது. ஏன்னா அங்கே அதிக பேக்கேஜில் நமக்கு வந்து புக் பண்ண மாட்டாங்க, கம்மி பேக்கேஜில் தான் புக் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அங்கே கொடுத்து நம்ம ஹெவி கவரேஜ் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத கூட இந்த ப்ராடக்ட் இதுவும் நல்ல பிராண்டுங்க, சூப்பரான பிராண்டு மேக்கப்புக்கு. அதாவது ஷூட்டிங் மேக்கப் அப்படின்னா கண்ணை மூடி இதை வாங்குறது. நீங்கள் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பாருங்கள், அங்கே இருக்கிற மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து கையில் இதே மாதிரி சின்ன பாட்டில் மாதிரி வச்சுருப்பாங்க, பிளாஸ்டிக் டப்பாலாம் இருக்கும். ஸோ இதோட ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே அதை வச்சுருப்பாங்க. லைட்டாக எடுத்து அப்படி அப்ளை பண்ணாலே ஃபுல் கவரேஜ் கொடுத்துரும். நம்ம இந்த பிராண்ட் யூஸ் பண்ணும்போது கன்சிலர் பண்ண வேண்டாம், கலர் கரெக்டர் பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். லைட்டாக இதை எடுத்து அப்ளை பண்ணாலே ஃபுல் கவரேஜ் வந்துடும். ஸோ கேமராவுக்கும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரைடல் மேக்கப்புக்கு நம்மளுக்கு த்ரீ ஹவர்ஸ் கொடுப்பாங்க, ஷூட்டிங் மேக்கப்புக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், அதிகபட்சமே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். அப்படின்ற பட்சத்தில் நம்ம எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரைடுக்கு என்ன பண்ணுவோம், கன்சிலர் பண்ணுவோம், கலர் கரெக்டர் பண்ணுவோம், எங்கள் ஐப்ரோ கரெக்ஷன்ஸ் இருந்தால் அதெல்லாம் பண்ணிட்டு டைம் அதிகமாக எடுக்கும். இதே வந்து நம்ம ஷூட்டிங்க்கு போகும்போது என்ன ஆகும்னா, இந்த ஒரு பேலட் யூஸ் பண்ணும் போதே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் கவரேஜ் கொடுத்துரும். நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம், கலர் கரெக்டர் பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த ஒரு மெத்தடை வச்சே நீங்கள் பண்ணலாம். ஹெவியாக இருக்கிற இடத்துல பியூட்டி பிளெண்டரை வச்சு கொஞ்சம் டிப் பண்ணி எடுத்துட்டா போதும். எக்ஸ்ட்ரா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பியூட்டி பிளெண்டரில் வந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அவுட் லுக் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து நிறைய பேர் லைக் பண்ணுறது இல்லை, ஏன்னா இது ஹெவியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஹியூடா பியூட்டிலாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் விட பார்க்கும்போது இது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இதோட ப்ராடக்ட் திக்னஸ் கூட. ஸோ இது நம்ம மேக்கப்புக்கு நம்ம போகும்போது கண்டிப்பாக எடுக்கலாம், இன்டோருக்கும் இதை எடுத்துக்கலாம், அவுட்டோருக்கும் எடுத்துக்கலாம், ரெண்டுக்குமே இது அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த லைட் செட்டிங்க்கு பார்க்கும்போது. ஸோ நீங்கள் மேக்கப்னு ட்ரை பண்ணும்போது க்ரைலான் பேலட்டை மிஸ் பண்ணாதீங்க. இதை தாண்டி வேறு ஏதாவது டெக்னிக்ஸில் மேட் ஃபினிஷிங் வச்சு நான் பண்ணிடுவேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த டெக்னிக் தெரியுது அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக அதை வச்சு யூஸ் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு பிரைடல் பேக்கேஜ் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hair style, saree drape and makeup. So hair style, saree drape இது வந்து நம்ம ஒருத்தவங்களை புக் பண்ணிப்போம், நம்ம வந்து மேக்கப் பண்ணுவோம். சம்டைம்ஸ் வந்து கம்மி பட்ஜெட் அப்படின்னு இருக்கும்போது என்ன பண்ணிடுவோம், நம்மளே வந்து ஹேர் எடுத்துக்கலாம், சாரியும் எடுத்துக்கலாம், மேக்கப்பும் எடுத்துக்கலாம். சரி என்ன பண்ணுறது, பட்ஜெட் ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணுவோம். ஆனால் இதே நீங்கள் ஷூட்டிங்னு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் இருப்பாங்க.
அதே மாதிரி அவங்களே வந்து சாரியும் ட்ரேப் பண்ணிடுவாங்க. அவங்க நம்ம மேக்கப் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணோம். ஆனால் சில ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக புக் பண்ணிட்டா நீங்கள் தான் சாரியும் பண்ணணும், ஹேர் ஸ்டைலும் பண்ணணும், மேக்கப்பும் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா மூணுத்தையும் பண்ணணும், டைமும் ரொம்ப கம்மி அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க அப்படி சொன்னாலுமே கூட நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் கூட்டிகிட்டு போய்க்குங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிரைடல் பேக்கேஜ் வரதை விட ஷூட்டிங் ஆட்ஸ் நிறையா வந்துச்சுன்னா நீங்கள் நிறையா கூட ஏர்ன் பண்ணிக்கலாம். அதனால நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்கிட்டு நீங்கள் மேக் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டைம் சேவ் ஆகும், கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் நீங்களும் ஒர்க் பண்ணுறதுக்கு இதுவாகும். அதனால கம்மியாக அமௌண்ட்டு ஷூட்டிங்க்கு, நான் வந்து மேக்கப்புக்கு சொல்லலை, ஷூட்டிங்க்கு கம்மியாக அமௌண்ட்டு கொடுத்தாலுமே கூட அதுலேருந்து கொஞ்சம் ப்ராஃபிட் நீங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சம் கூட ஒரு அசிஸ்டண்ட்டுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் பிக்கப் ஆகிற வரைக்கும் தான். பிக்கப் ஆகிட்ட பிறகு நீங்கள் அதுக்கப்புறமேட்டுக்கு தனியாகவே செப்பரேட்டாகவே அவங்களுக்கு வேணும், இல்லை எனக்கு ஹேர் ஸ்டைலிஸ்ட் வேணும் அப்படின்றத நீங்கள் போல்டாகவே சொல்லலாம். அந்த இடத்துல ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கண்டிப்பாக நம்மளுடைய வாய்ஸை ரைஸ் பண்ணி பேச முடியாது. அதனால அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு அசிஸ்டன்ட் வச்சுட்டு நம்ம போனோம்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே அந்த ஷூட்டிங் மேக்கப் நம்ம சீக்கிரமாகவே முடிக்க முடியும். பிரைடல் மாதிரி தான் ஷூட்டிங்கும், அதுலேயும் கூட நம்மளுக்கு இயர்லி மார்னிங்லாம் வர சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு கேஷ் கொஞ்சம் கம்மியாக கூட கொடுப்பாங்க. சம்டைம்ஸ் நிறைய பேர் கேஷ் அதிகமாக கூட கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நம்ம வந்து அந்த ஷூட்டிங் மேக்கப் வேண்டாம், அதை விட நம்ம பிரைடல் அட்டன் பண்ணால் கிடச்சிருமே அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவங்களுக்கு ஆட்டோ ஸ்பேர் கூட அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். ஆனால் அவங்களே காசு செலவு பண்ணிட்டு போயிட்டு ஹேர் ஸ்டைல் எல்லாமே வந்து மேக்கப் ஷூட் அதை ஃபோட்டோ ஃபுல்லே மாதிரி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அவங்கள செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் கொடுத்து சாரீ ஹேருக்கு மட்டுமே புக் பண்ணுறாங்க. இது எதுக்குன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்தே நம்ம அதிக பணம் சம்பாரிச்சிட்டு வரணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்து எப்பவுமே இருக்கவே கூடாது. ஆரம்பத்துல வந்து நம்மளுக்கு கஷ்டம் நஷ்டம்ன்ற மாதிரி லாபம் நஷ்டம் அந்த மாதிரி வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பா இந்த ஆரம்ப ஸ்டேஜ்ல நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்கிப் பண்ணாம கொஞ்சம் இறங்கி போய் சரி ஓகே காசு கம்மி தானா, இது நம்ம பார்க்க வேண்டாம் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க போனா மட்டும்தான் நீங்க அடுத்தடுத்து, ஏன்னா அவங்க மூலியமா நிறைய கிடைக்கும். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல பாத்தீங்கன்னா அங்க வர ஹீரோயின் ஹீரோயின்ஸோட கூட இருக்கிறவங்க, நான் சொல்றது ரொம்ப பெரிய ஹீரோயின்ஸ்லாம் கிடையாதுங்க, ஒரு என்ன சொல்றது மசாலா ஆடு, சோப் ஆடு, அந்த மாதிரி நிறைய ஆட்ஸ்லாம் வரும் இல்லைங்களா? அதுக்கு கூட நான் சொல்றேன். அதுல நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நீங்க சூப்பராக மேக்கப் போட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க அவங்க கூட இருக்கவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. அவங்க தனியா ஏதாவது ஷூட்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கு நீங்க வரீங்களான்னு கேட்பாங்க, ஃப்ரீயா வரீங்களான்னு கூட கேட்பாங்க. உங்களுக்கு கண்டிப்பா அதை ஃப்ரீயா பண்ண முடியும், என்னால முடியும், சரி பண்ணலாம், நம்மளுக்கு அடுத்தடுத்த ஆர்டர்ஸ் வரும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணா கண்டிப்பா நீங்க ஃப்ரீயா கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இல்லைங்க எனக்கு ப்ராடக்ட்க்கு மட்டும் காசு கொடுத்துருங்க, மற்றதுக்கு எதுக்குமே வேண்டாம் அப்படின்றத நீங்க ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லி அது உங்களுக்குள்ள என்ன ஒரு பாண்டிங்கோ அதை நீங்க கிரியேட் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா இது நீங்க க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால என்னைக்குமே ஷூட்டிங் மேக்கப் வந்து மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் இப்பெல்லாம் வெளியே வந்து நம்ம bridal makeup பண்ணுறோன்னா ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறோம், சேஃப்டி நம்மளுக்கு இருக்காது. இது நியர்பையாக கூட உங்களுக்கு வந்துச்சுன்னா கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷூட்டிங் மேக்கப் நியராக வராது, கொஞ்சம் லாங்கில் இருக்குன்னா கூட. ஆனால் இதில் இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர், இந்த சரௌண்டிங் நமக்கு உருவாக்கி கொடுக்குற ஒரு ஃபீல்டு வந்து மேக்கப் பண்ணுறது கொஞ்சம் தள்ளி தான் நம்மளுக்கு இருக்கும். Bridal makeup பண்ணுறது கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். ஸோ ஷூட்டிங் மேக்கப் அப்படின்னு வரும்போது அதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணால் பார்ப்பீங்க. அதில் செலிப்ரிட்டிஸ்லாம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ரீச் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் மேக்கப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க அவங்க மூலிமா ரெஃபரன்ஸ் மூலிமா தான் வரும். ஸோ ரெண்டுமே ஓகே தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிக லெவலுக்கு போகணுன்னா கண்டிப்பாக ஷூட்டிங் மேக்கப் அட்டன் பண்ணுங்கள். அதில் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையாவே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நான் வந்து இந்த மாதிரி ப்ராடக்டை யூஸ் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இந்த மாதிரி சூப்பராக பேலட்லாம் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அங்கே போங்க. ஏன்னா உங்களுக்கு அளவு தெரியலன்னா ரொம்ப அதிகமாக போட்டுட்டிங்கன்னா அதை வந்து அங்கே இருக்க ஸ்டாஃப் சாரி அங்கே இருக்க ஆர்டிஸ்ட் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. சடனாக கூட உங்களை போக சொல்லிட்டு வேற ஒருத்தவங்களை புக் பண்ண கூட சான்சஸ் அதிகமாக இருக்குது. நான் இது லா இப்போ லேட்டஸ்ட்டாக நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். அதில் வந்து சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்களுக்கு மேக்கப் பண்ணியிருந்தேன். அவங்க எனக்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் இந்த பேலட்டை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்க நான் பார்த்ததுல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா அவங்க நான் ஃபஸ்ட்டு போகும்போது நிறைய என்கொயரிஸ்லாம் பண்ணாங்க. என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க, என்னென்ன பண்ணுறீங்க, எப்படி பண்ணுவீங்க, இது பண்ணுவேன் எல்லாமே சொல்லிட்டு இது இருக்குது மேம், நான் இது பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதில் நான் பண்ணதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் நல்லா பண்ணீங்க, இந்த பிராண்டை நீங்கள் தான் கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட அவங்க சொல்லும் போது எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே வந்து டெக்னிக், ப்ராக்டிஸ், ஹேண்ட்ஸ் ப்ராக்டிஸ் மட்டும்தான் காரணம். அதே மாதிரி உங்களுக்கு இதோட ப்ராக்டிஸ் இல்லைன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பண்ணி பார்த்துட்டே இருங்க, அதுக்கப்புறம் தான் வரும். இந்த பிராண்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்க ஒரு காம்பேக்ட் பவுடர், ப்ளஷ்ஷு, ஹைலைட்டர் எல்லாம் யூஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து ஆட்க்கு வந்து ஹைலைட்டர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் ஷேடு கிளாசி லுக் கிடைக்கும் போது அங்கே கேமராவில் நல்ல லுக் கிடைக்காது. அதனால நம்மளை கூப்பிட்டு அதெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ மேக்கப் பண்ணி நம்ம அனுப்புனா கூட திரும்ப நம்மளை கூப்பிட்டு வெட் கிளாத் வச்சு பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து ப்ரைடலுக்குலாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஷ்யூ பேப்பர் கொடுத்துருவோம், அதை டச் பண்ணி எடுத்துக்கோங்க, ரொம்ப அழுத்தி எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம். இதே நம்ம ஷூட்டிங்க்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுக்கு வெட் கிளாத் கொடுத்துருவாங்க, ஒயிட்ல கொடுத்துருவாங்க. அந்த வெட் கிளாத்தை நம்ம என்ன பண்ணணும், மே ஆர்டிஸ்ட் யார் இருக்காங்களோ அவங்க அசிஸ்டன்ட் பக்கத்துலேயே இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம்னா அப்பப்போ டச் பண்ணி எடுப்பாங்க. அப்படி டச் பண்ணி எடுக்கும் போது அந்த கலைஞ்சிருக்க அந்த ஃபவுண்டேஷன்லாம் கூட செட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ரொம்ப ட்ரைனஸ் கொடுக்காது அவங்க ஃபேஸ்க்கு. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ஹேர் ஷூட் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ரெண்டுத்தையும் சேர்ந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.